அனைவருக்கும் வணக்கம். ஸோ நாம் வந்து T N P S C group one, group two, group four எல்லா எக்ஸாமுக்கும் காமனாக இருபத்தோரு பாடங்கள் தலைப்பில் நம்ம வந்து படிச்சுட்டு இருக்கோம். இந்த இருபத்தோரு பாடங்கள் மொத்தம் இருநூத்தி எண்பது தலைப்புகள். அதுக்கு கீழே வந்து பார்த்தீங்கன்னா முந்நூறுக்கும் மேற்பட்ட மைக்ரோ டாபிக்ஸ் ரிலேட்டடாக நம்ம வந்து பக்காவாக வந்து படிச்சுட்டு இருக்கோம். ஸோ அதில் இன்னைக்கு மூணு subject geography, Indian geography, Tamil Nadu geography, environment வந்து படிக்கணும். இன்னைக்கு என்வாயர்மெண்ட் வந்து நம்ம வந்து தெளிவாக வந்து பார்க்க போகிறோம். ஸோ இந்த என்வாயர்மெண்ட் சிலபஸ் எடுத்துக்கிட்டிங்கன்னா எதுல எதெல்லாம் இருக்கு அப்படிங்கிறத வந்து பார்ப்போம். யூனிட் நம்பர் ஒன்னுல சயின்ஸில் யூனிட் நம்பர் ஒன்னுல பொது அறிவியல் அப்படிங்கக்கூடிய சப்ஜெக்ட் கீழே உங்களுக்கு வந்து இருக்கு. ஸோ இங்க இருக்கக்கூடிய பொது அறிவியல் அப்படிங்கிறதுக்கு கீழே ரெண்டு தலைப்புகள் வந்திருக்கு. என்வாயர்மெண்ட் அண்ட் ஈகாலஜி அப்படிங்கக்கூடிய தலைப்பு. ஸோ இது வந்து எல்லா இடத்துலையும் வந்து டச் ஆயிருக்கும், எல்லா சப்ஜெக்ட்லையும். அதனால நீங்க வந்து தெரிஞ்சுக்கணும். Okay, environment and ecology unit number one. அடுத்தது வந்து பார்ப்போம். ஓகே, ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா யூனிட் நம்பர் த்ரீ. ஸோ இந்த யூனிட் நம்பர் த்ரீல யூனிட் நம்பர் த்ரீல எடுத்துக்கிட்டீங்கன்னா, ஓகே, ஸோ யூனிட் நம்பர் த்ரீல உங்களுக்கு உங்களுக்கு இருக்கக்கூடியது ஜாகிரபி தலைப்பு வந்திருக்கு. இந்த ஜாகிரபில forest and wild life, forest and life wild life. அப்போ environment, okay, ecology, forest, okay, and wild life. So இதெல்லாம் மெயினான தலைப்பு இங்க இருக்கு இல்லையா, இந்த தலைப்பு. ஓகே, நான் அடுத்து பார்ப்போம். ஸோ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா கீழே வாங்க அப்படி. ஸோ இங்க அகெயின் டிசாஸ்டர் சம்பந்தமான தலைப்புகள் வந்து இருக்கு. டிசாஸ்டர் டாபிக்ஸ் ரொம்ப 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 மிக முக்கியமான தலைப்பு. டிசாஸ்டர் சம்பந்தமா அடிக்கடி கொஷின்ஸ் வந்து கேட்பாங்க. டிசாஸ்டர் இந்திய லெவல்லையும் படிச்சுக்கணும், உலக லெவல்லையும் படிச்சுக்கணும், ப்ளஸ் வந்து தமிழ்நாட்டு லெவல்லையும் டிசாஸ்டர் சம்பந்தமா என்ன பண்ணிக்கணும், படிச்சுக்கணும். ஓகே, ஸோ இந்த டிசாஸ்டரும் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ டிசாஸ்டர் நோட் பண்ணிக்கோங்க. அடுத்து pollution orient, disaster and pollutions orient. So டிசாஸ்டருக்கு கீழே இயற்கை பேரிடர், அந்த பேரிடர் மேலாண்மை ரொம்ப ரொம்ப முக்கியம். பேரிடர் மேலாண்மை ரொம்ப ரொம்ப முக்கியம். ஓகே, ஸோ இது வந்து தெரிஞ்சுக்கணும். அகெயின் பொல்யூஷன் ஓரியன்டா. ஸோ சுற்றுச்சூழல் பொல்யூஷன் ஓரியன்டா படிக்கணும். சுற்றுச்சூழல் பொல்யூஷன் ஓரியன்டா படிக்கணும். ஓகேங்களா? ஸோ எப்படி படிக்கணும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு நீங்க என்ன பண்ணுங்க, ஸ்ட்ரக்சரா நீங்க வந்து படிக்கணும்.
ஓகே, அப்போ இந்த டாபிக்ஸ்ல என்னெல்லாம் வந்துருக்கு? ஸோ அகெயின் டிசாஸ்டர் சம்பந்தமா, டிசாஸ்டர் சம்பந்தமா, தென் பொல்யூஷன் சம்பந்தமா, தென் அதை தடுக்கக்கூடிய விஷயங்கள், தென் கிளைமேட் சம்பந்தமா, தென் எனர்ஜி சம்பந்தமா. ஓகே, ஸோ இந்த மாதிரி என்ன பண்ணிக்கோங்க, ஸ்ட்ரக்சரா படிச்சுக்கோங்க. ஸோ இது வந்து சிலபஸ்ல நீங்க படிக்க வேண்டிய தலைப்பு. இப்போ சிலபஸ்ல என்னென்னலாம் இருக்குன்னு வந்து பார்த்தாச்சு. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நாம இருபத்தோரு பாடத்துல இருபத்தோரு பாடத்துக்கு கீழையும் மைக்ரோ டாபிக்ஸ் படி நம்ம வந்து பார்த்துட்டு இருக்கோம். ஸோ இதுல என்வாயர்மெண்ட் அப்படிங்கக்கூடியது கீழே என்னென்ன டாபிக்ஸ் எப்படி படிக்கணும் அப்படிங்கிறத வேகமா பார்க்கலாம். ஸோ ஒவ்வொன்றா தெளிவா கவனிங்க. ஸோ இந்த ஸ்க்ரீன்ல இருக்கக்கூடிய டாபிக்ஸா வந்து பார்த்துக்கோங்க. ஸ்க்ரீன்ல இருக்கக்கூடிய டாபிக்ஸை பக்காவா வந்து பார்த்துக்கோங்க. Okay, so first unit number ஒன்ல இருந்தா அதே இது ஈகோ சிஸ்டம், சூழலியல் அப்படிங்கக்கூடிய தலைப்பு. சூழலியல் நோட் பண்ணிக்கோங்க. தென் ஃபுட் செயின், தென் ஒளிச்சேர்க்கை, தென் சுற்றுச்சூழல் சுழற்சி. இதை எல்லாத்தையும் என்ன பண்ணிக்கோங்க, ஒரே டாபிக்ஸா படிச்சுக்கோங்க. இது எல்லாத்தையும் என்ன பண்ணணும், ஒரே டாபிக்ஸா படிக்கணும். என்னது? சூழலியல், உணவு சங்கிலி, ஒளிச்சேர்க்கை, சுற்றுச்சூழல். இது எல்லாத்தையும் படிக்க வேண்டிய தலைப்பு ஒரே பேட்டர்ன்ல நீங்க வந்து படிக்கணும். இது எல்லாமே ஜாகிரபி சப்ஜெக்ட்ல இருக்கும். ஓகே, ஸோ இது வந்து ஸ்கூல் புக்கு தான். ஸ்கூல் புக்கு, அதுக்கப்புறம் நான் ஒரு புக்கு சேட்ல அனுப்பிச்சிருக்கேன் இல்லையா, அந்த பிஎம்எஃப் புக்கை நீங்க வந்து பார்த்துக்கோங்க. அப்போ ecosystem, food chain, photosynthesis, environment cycle இது வந்து படிச்சணும். இதுல போட்டோசிந்தசிஸ் அது ஆல்ரெடி வந்து பாத்தீங்கன்னா நீங்க இதுல படிப்பீங்க, பயாலஜில பிளான்டு, ஓகே, அனிமல், ஹியூமன் ரிலேட்டடாக வந்து படிப்போம். ஸோ அதில் நீங்கள் வந்து படிக்க வேண்டியது, ஸோ நீங்கள் வந்து பயாலஜி ஓரியன்டாக படிக்கணும். ரைட். ஸோ இதை வந்து என்ன பண்ணிக்கோங்க, தெரிஞ்சுக்கோங்க. ஸோ என்ன டாபிக்ஸை எப்படி படிக்கணும்னு கரெக்டாக புரிஞ்சுக்கணும். அதுக்கப்புறம் நீங்கள் வந்து ஃபோக்கஸ் பண்ண வேண்டிய தலைப்பு என்வாயர்மெண்ட் ஆக்ட் ஓரியன்டா. என்வாயர்மெண்ட் ஆக்ட் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ என்வாயர்மெண்ட் ஆக்ட் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா, okay, environment act, air pollution, water pollution, environment protections, so இந்த மாதிரி ஒரு சில ஆக்ட் வந்து இருக்கு. ஸோ அந்த ஆக்டை எல்லாத்தையும் என்ன பண்ணிக்கணும், பக்காவாக தெரிஞ்சுக்கணும். அந்த ஆக்டோட பட்டியலையும் நான் வந்து சொல்லுவேன். அப்போ என்வாயர்மெண்ட் ரிலேட்டடா ஆக்ட். ஸோ அதுக்கப்புறம் வந்து பாருங்க, ஸோ பயோஸ்பியர் அப்படிங்கிறது இது எல்லாமே குரூப் டூல இப்போ வந்திருக்கக்கூடிய சிலபஸ் தான். இப்போ நியூ சிலபஸ் இருக்குல்லையா, அதான் உயிர் பன்முகத்தன்மை, உயிர்கோளம், பயோடைவர்சிட்டி, பயோஸ்பியர் அப்படிங்கக்கூடிய தலைப்பு. ஸோ இது வந்து கவா வந்து படிக்கும். அப்போ இது எல்லாம் ஒரே டாப்பிக்காக படிங்க. அண்ட் என்வாயர்மெண்ட் ஆக்ட், பயோஸ்பியர் இதெல்லாம் செப்பரேட்டாக படிங்க. அதுக்கப்புறம் ஃபோக்கஸ் பண்ண வேண்டியது நீங்க இங்க இருக்கக்கூடிய தலைப்பு. இந்த மூணையும் ஒரே ஷார்ட்ல படிங்க. டைகர் ரிசர்வ், வைல்ட் லைஃப், தேசிய பூங்கா, இந்த மூணையும் என்ன பண்ணணும், ஒரே பேட்டர்ன்ல வந்து படிக்கணும். Tiger reserve, wild life, national park, இந்த மூணையும் என்ன பண்ணுங்க, ஒரே டாபிக்ல படிங்க. அதுக்கப்புறம் காடுகள், காடுகள் அதுல இருக்கக்கூடிய விலங்குகள், ஓகே, விலங்குகள், அதுல இருக்கக்கூடிய தாவரங்கள். இது முக்கியமா ஐயூசிஎன் லிஸ்ட் அப்படின்னு சொல்லுவோம். பன்னாட்டு இயற்கை பாதுகாப்பு சங்கத்துடைய பன்னாட்டு இயற்கை பாதுகாப்பு சங்கத்துடைய ஐயூசிஎன் லிஸ்ட்ல இதை என்ன பண்ணிக்கணும், சேர்த்துக்கணும். ஓகே, சரி, என்ன பண்ணுங்க, பக்காவா பார்த்துக்கணும். அக்கா கிளாஸ் எடுத்துட்டு இருக்கேன், கூப்பிட்றேன்க்கா, எட்டரை எட்டே ஆளுக்கு. ஸோ அதுக்கப்புறம் நீங்க ஃபோக்கஸ் பண்ண வேண்டியது வந்து பார்த்தீங்கன்னா, ஓகே, ஸோ இது வந்து பார்த்துக்கணும். ஸோ then இதுல வந்து பார்த்தீங்கன்னா டிசாஸ்டர் அப்படிங்கக்கூடிய தலைப்பு. இந்த டிசாஸ்டர் அப்படிங்கிறது ஆல்ரெடி தமிழ்நாடு ஜாகிரபியில வந்து சொல்லியிருக்கேன். டிசாஸ்டர் வந்து படிக்கணும். தென் இந்த இங்க இருக்கக்கூடிய environment impact assessment, wetland, coral reef, இது யூபிஎஸ்சிக்கு ரொம்ப அதிகமாக படிக்கணும். tnpsc க்கு லைட்டா வந்து பார்த்துக்கணும். ரைட்டா? So environment impact assessment, wetland, coral life, இது வந்து படிச்சுக்கோங்க. ssc ஆர்ஆர்பி எல்லாத்துக்கும் முக்கியம். அதுக்கப்புறம் இந்த டாபிக்ஸ், ஸோ என்வாயர்மெண்ட் ரிலேட்டடா இந்திய லெவல்ல ஆர்கனைசேஷன், உலக லெவல்ல ஆர்கனைசேஷன். என்வாயர்மெண்ட் ரிலேட்டடா இந்திய லெவல்ல உலக லெவல்ல இருக்கக்கூடிய முக்கியமான ஆர்கனைசேஷன்ஸ் என்னென்னலாம் வந்திருக்கோ அதை என்ன பண்ணிக்கோங்க, பக்காவா தெரிஞ்சுக்கோங்க.
அதுக்கப்புறம் என்வாயர்மெண்ட் ரிலேட்டடா டேர்ம்ஸ், கிளைமேட் ரிலேட்டடா டேர்ம்ஸ். என்வாயர்மெண்ட் ரிலேட்டட் டேர்ம்ஸ்னா சஸ்டைனபிள் டெவலப்மெண்ட் அதோட மீனிங் என்ன, கார்பன் ட்ரேடிங் அதோடைய மீனிங் என்ன, ஜீரோ எமிஷன் அப்படின்னா மீனிங் என்ன, இந்த மாதிரி நம்ம வந்து படிக்கணும். கிளைமேட் சேஞ்சுன்னா பாரிஸ் கிளைமேட் ஒப்பந்தமா இருக்கட்டும், நேஷனல் டிட்டர்மைன் கான் கான்ட்ரிபியூஷன்னா என்ன, இன்டர்நேஷ்னல் சோலார் அலையன்ஸ்னா என்ன, இந்த மாதிரி ஒரு சில விஷயங்கள் இருக்கு, அதை நம்ம வந்து படிப்போம். தென் வந்து பார்த்தீங்கன்னா பொல்யூஷன்ஸ் ஓரியன்டா. ஸோ பொல்யூஷன்ஸ் ஓரியன்டா, எனர்ஜி ஓரியன்டா. இந்த பொல்யூஷன்ஸ் ஓரியன்டா வந்து பார்த்தீங்கன்னா பொல்யூஷன் ரிலேட்டடா ஆக்டும் வந்து படிக்கணும். நான் சொன்னேன்ல வாட்டர் ஆக்டு, ஓகே, இந்த மாதிரி ஆக்டே வந்து படிப்பீங்க. இண்டஸ்ட்ரி பொல்யூஷன்ஸ், ஸோ இண்டஸ்ட்ரி சம்மந்தமான pollutions, air pollutions, water pollutions, okay, soil pollution, இந்த மாதிரி விஷயங்கள் இருக்கு. அது ரிலேட்டடாக கவர்மெண்ட் எடுக்கக்கூடிய ஸ்டெப்ஸ் வந்து இருக்கு. இதுவும் குரூப் டூ உடைய மெயின்ஸ் வந்து தலைப்பு. அகெயின் எனர்ஜி, எனர்ஜிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா இதுல ரெண்டு விதமான எனர்ஜி, ரினியூவபிள் அதாவது திரும்ப பெறக்கூடியது. இப்போ வாட்டரை ரீசைக்கிள் பண்ணி நம்ம அந்த வாட்டரை யூஸ் பண்ணி நம்ம வந்து எனர்ஜி யூஸ் பண்ணோம்னா என்ன பண்ணலாம், அதை திரும்ப ரீசைக்கிள் வந்து பண்ண முடியும். ஓகே, அது வந்து ரினியூவபிள் எனர்ஜி அப்படின்னு வந்து சொல்லுவோம். இது பெட்ரோல் இருக்கு, உங்க வீட்டுல மண்ணெண்ணெய் இது வந்து இருக்கு, மண்ணெண்ணெயில விளக்கு வந்து எரிய வைக்கிறீங்க, அது வந்து என்ன பண்ண முடியாது, பொல்யூஷனே வந்து உருவாக்கும். ப்ளஸ் அதை வந்து ரினியூவலும் அதை வந்து திரும்பவும் வந்து பெற முடியாது. இது வந்து நான் ரெனியூவபிள் எனர்ஜி. இதே மாதிரி கோலு, ஓகே, ஸோ அந்த மாதிரி நிறையா வந்து பயன்படுத்துகிறோம். அதனால சுற்றுச்சூழல் வந்து பாதிப்படுது. அதுக்கு மாற்றா solar energy, wind energy, hydrogen energy, இந்த மாதிரி எரிசக்தி எல்லாம் நம்ம வந்து பயன்படுத்துகிறோம் இல்லையா? அதுக்கு பேர் என்னது, இந்த சக்திக்குள்ள நம்ம வந்து படிப்போம். ரைட்டா? ஸோ இதுதான் ஒட்டுமொத்த என்வாயர்மெண்ட் சப்ஜெக்ட். என்வாயர்மெண்ட் அப்படிங்கிறத கண்டிப்பா என்ன பண்ணணும், படிச்சே வந்து ஆகணும். என்வாயர்மெண்ட்லேருந்து என்ன பண்ணுவாங்க, கொஷின்ஸு கண்டிப்பா வந்து கேட்பாங்க. ஸோ இதுக்கு நமக்கு கண்டென்ட் எங்க இருக்கு அப்படின்னு வந்து பார்ப்போம். ஸோ இந்த டாபிக்ஸ்ல ஏதாவது ஒரு டாபிக்ஸ் நீங்க வந்து சொல்லுங்க, அதுக்கு கண்டென்ட் எங்க இருக்கு அப்படிங்கிறத நான் உங்களுக்கு வந்து ஸ்கூல் புக்கு மூலமா சொல்லி கொடுக்குறேன். ஸோ ஏதாவது டாபிக், அந்த டாபிக் கொடுத்துருக்கேன் இல்லையா, அதை வந்து சொல்லுங்க. ஏதாவது ஒரு டாபிக் சொல்லுங்க பார்ப்போம். சேட் ஆன் பண்ணி வச்சிருக்கேன் அப்படின்னு ஏதாவது ஒன்று சொல்லுங்க. பாஸா என்ன சாந்தி, இப்போ ஒரு சப்ஜெக்ட் நடத்தினா வேற எங்கேயோ போயிட்டு இருக்கீங்க.
Biosphere, okay, Indian climate. முதல்ல நான் என்ன நடத்திருக்கணும் அதுல இருந்து தான் சொல்லணும். உங்களுக்கு பாதி பேருக்கு கவனமே கிடையாது. இப்படிலாம் கவனம் இல்லாம இருந்தீங்கன்னா நீங்க தேர்ச்சி பெறுறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். நான் என்ன சொல்றேன்னு புரிஞ்சுக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி ஆன்சர் பண்ணணும். நான் ஒண்ணு கேட்க நீங்க ஒண்ணு சொல்ல, இதே சிந்தனை தான் உங்களுக்கு exam ஹால்லையும் வந்துருக்கும். என்ன சொல்றாங்க, என்ன இருக்கு, எல்லாத்தையும் கவனமா வந்து கேட்கணும். சும்மா இங்க ஒண்ணு கேட்டுக்கிட்டு அங்க ஒரு வேலை பார்த்துக்கிட்டு நாடகம் பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா வேஸ்ட் வேஸ்ட் ஆஃப் டைம் தான். ரைட்? ஓகே, சரி, நம்ம வந்து போயிடலாம். ஓகே, இன்னொரு குரூப் என்னன்னா பிடிஎஃப் கேட்க ஆரம்பிச்சிருச்சு. உங்களெல்லாம் எப்படி மாற்ற போறேன்னு எனக்கு தெரில. டாபிக் என்ன டாபிக் உங்களுக்கு வந்து தெரிஞ்சுக்கணும்னு சொல்லுங்கன்னு கேட்டால் ஒரு குரூப் பிடிஎஃப், ஒரு குரூப் வந்து ஹிஸ்ட்ரியில் உள்ள டாபிக்ஸு. இப்படிலாம் இருந்தீங்கன்னா எப்படி? ஓகே, போதும் சொன்னது. இப்போ நம்ம வந்து பார்த்துடலாம். ஏதாவது ஒரு ஒரே ஒரு டாபிக்ஸு நம்ம வந்து பார்த்துக்கணும். ஓகே, ஸோ இப்போ நீங்கள் இதுக்கு மெயினாக படிக்க வேண்டிய புக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி நான் கொடுத்த புக்கு உங்களுக்கு இதில் சேட்டில் வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ இந்த என்வாயர்மெண்ட் புக்கு நீங்கள் வந்து படிச்சுக்கோங்க. இது பிடிஎஃபாக அனுப்பிச்சிருக்கேன். உங்களுக்கு சேட்டில் மேலே போனீங்கன்னா இருக்கும். திரும்ப திரும்ப என்கிட்ட வந்து பிடிஎஃப் அனுப்பணும்னு கேட்காதீங்க. ரைட்? ஸோ இந்த பிடிஎஃப் நான் காசு கொடுத்து வாங்கினது. உங்களுக்கு வேணும்னா இந்த புக்கு அமேசான் இதெல்லாம் வந்து இருக்கும். யூபிஎஸ்சி tnpsc படிக்கிறவங்க வாங்கிக்கோங்க. ரைட்? ஸோ நல்ல சர்வீஸ் மைண்டோட உள்ள ஒரு நபர் பப்ளிஷ் பண்ண புக்கு தான். தேவைப்பட்டால் இது பண்ணிக்கலாம். அப்படி இல்லாட்டி நம்ம Aatchiyar Kalvi gk புக்கு அதுலேயே நான் எல்லா கண்டென்ட்டும் வந்து கொடுத்துருக்கேன். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு என்வாயர்மெண்ட் பற்றின ஃபுல் டீட்டெயில்ஸ், அதுக்கான பேசிக்ஸ் எல்லாமே இருக்கும். இது தமிழில் இருக்காது, ஆங்கிலத்தில் தான் வந்து இருக்கும். ஸோ அது தேவைப்பட்டால் நீங்கள் இந்த புத்தகத்தை நான் பிடிஎஃபாகவே அனுப்பிச்சிட்டேன். இம்பார்ட்டன்ட் டாபிக்ஸு இப்போ என்னென்னலாம் சப் டாபிக்ஸ் வந்து கொடுத்துருக்கணும் இதுக்கு அதில் வந்து என்ன பண்ணிக்கலாம், படுத்துக்கலாம். நான் உங்களுக்கு தமிழில் இதை வச்சு ப்ரிப்பேர் பண்ணி உங்களுக்கு வந்து சொல்லிக் கொடுப்பேன். அதனால் அது ஒரு பெரிய விஷயம் கிடையாது. ஓகே, இது ஃபஸ்ட்டு. ஸோ இதில் மேங்க்ரோவ்ஸு எல்லாமே வந்துருக்கும். தென் வந்து பார்த்தீங்கன்னா பள்ளி புத்தகம். ஸோ ஸ்கூல் புக்கு நான் சொன்ன மாதிரி ஸ்கூல் புக்கு தான் எல்லாமே, ரைட்? ஸ்கூல் புக்கை வச்சுக்கிட்டு என்ன பண்ணுங்க, கரெக்டாக ஸ்ட்ராங்காக வந்து ப்ரிப்பேர் பண்ணுங்க. ஸ்கூல் புக் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஸோ இந்த ஸ்கூல் புக்கில் வந்து பார்த்தீங்கன்னா, ரைட், ஸோ ஜாகிரஃபி புத்தகம், ஸ்கூல் புக்கில் ஜாகிரஃபி புத்தகத்தை வந்து எடுத்துக்கோங்க. இந்த ஜாகிரஃபி புத்தகத்தில் என்வாயர்மெண்ட் சம்பந்தமான விஷயங்கள் வந்து இருக்கும். அதே மாதிரி தென் இதில் பயாலஜிலையும் என்வாயர்மெண்ட் சம்பந்தமான டாபிக்ஸ் வந்து இருக்கும். அப்போ நீங்கள் என்ன பண்ணிக்கணும், இந்த டாபிக்ஸு பக்காவாக நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கணும். ஸோ என்வாயர்மெண்ட் இதில் ஸ்கூல் புக்கை வந்து எடுத்துக்கிட்டிங்கன்னா அவர் என்வாயர்மெண்ட் அப்படிங்கக்கூடிய தலைப்பு சிக்ஸ்த்தில் சயின்ஸ் புக்கில் அவர் என்வாயர்மெண்ட் அப்படிங்கக்கூடிய தலைப்பு இருக்கும். அதில் வந்து பார்த்துக்கலாம் சிக்ஸ்த்து ஸ்டாண்டர்டில். ஓகே, ஸோ இதே மாதிரி என்வாயர்மெண்ட் எக்கனாமிஸ்ட் அப்படிங்கக்கூடிய டுவெல்த்து புக்கில் எக்கனாமிக்ஸில் வந்து இருக்கும், டுவெல்த்து எக்கனாமிக்ஸில் இருக்கும். ஸோ இந்த மாதிரி இந்த சப்ஜெக்ட் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாத்துலேயும் வந்து டச் ஆயிருக்கும். அதனால நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, நீங்கள் புக்கோட இண்டெக்ஸ் எடுத்தீங்கனாலே புரியும். இதில் என்வாயர்மெண்ட்டுக்கும் எக்கனாமிக்கும் ரிலேட்டடாக சாப்டர் நம்பர் டென்னில் டுவெல்த்து புக்கில் வந்துருக்கும், ரைட்? ஸோ அப்போ என்வாயர்மெண்ட்ல இருக்குது, ஜாகிரஃபியில் இருக்குது. ஓகே, ஸோ அதை நீங்கள் என்ன பண்ணிக்கோங்க, பக்காவாக தெரிஞ்சுக்கணும். ஸோ இப்போ நம்ம எக்கனாமி புக் படிக்கணும். படிக்கிறது என்னது, என்வாயர்மெண்ட். ஆனால் கண்டென்ட் எங்கே இருக்குது, எக்கனாமி புக்லேயும் வந்துருக்கு. ஒரு சாம்பிளுக்கு நான் வந்து சொல்கிறேன். ஆல்ரெடி ஸ்கூல் புக்கை எப்படி படிக்கணும் அப்படிங்கிறத நான் தெளிவாக வந்து சொல்லிட்டேன். ஸோ இங்கே கவனிங்க, சுற்றுச்சூழல் பொருளியல், இதில் என்ன இருக்கு, சுற்றுச்சூழல் மாசுகளும் விளைவுகளும், நீடித்த நிலைத்த வளர்ச்சி. ஓகே, அப்போ சஸ்டைனபிள் டெவலப்மெண்ட் அப்படிங்கக்கூடிய டாபிக்ஸும் பொல்யூஷன் அப்படிங்கக்கூடிய டாபிக்ஸும் இதில் வந்து இருக்கு. ஸோ இங்கே வந்து போனீங்கன்னா ஈகோ சிஸ்டம் சிலபஸ்ல இருக்கு இல்லையா, யூனிட் நம்பர் ஒன்று, அதோட ஸ்டார்டிங். ஓகேவா? அடுத்து பாருங்க, அடுத்து பொருளாதாரம் சார்ந்த சுற்றுப்புறம் சார்ந்தது. ஓகே, ஸோ பொல்யூஷன் ஓரியன்டாக அதை சுத்திகரிக்கிறது சார்ந்த விஷயங்கள் வந்து இருக்கு. அடுத்து ஒவ்வொன்றா வாங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா என்வாயர்மெண்ட் ரிலேட்டடாக இருக்கக்கூடியது. ஓகே, ஸோ அது ரிலேட்டடாக நுகர்வோர் எப்படி எப்படிலாம் என்வாயர்மெண்ட்டுக்கும் எக்கனாமிக் ரிலேட்டடாக வந்து கேட்டிருக்காங்க. அடுத்து பாருங்க, பொல்யூஷன்ஸ் ஓரியன்டா, ஏர் பொல்யூஷன்ஸ், காற்று மாசுபாடு, அகெயின் காற்று மாசுபாடு அது ரிலேட்டடான விஷயங்கள், அமிலமழை அதுக்கான காரணங்கள். இதுல சல்ஃபர், நைட்ரஜன், சல்ஃபர் ஆக்சைடு ரொம்ப ரொம்ப முக்கியம். அமிலமழை காரணம் nitrogen, sulphur dioxide. And நீர் மாசுபாடு. ஓகே, நீர் மாசுபாடு ஓரியன்டா.
அண்ட் ஒலி மாசுபாடு, நாய்ஸ் பொல்யூஷன், அண்ட் லேண்ட் நில மாசுபாடு, அண்ட் இண்டஸ்ட்ரி சம்மந்தமாக எல்லாமே இருக்கு. பொல்யூஷன் ரிலேட்டடாக என்னென்னலாம் வந்து படிக்கணுமோ, and climate change, climate change அது ரிலேட்டடான விஷயங்கள், waste, soil waste and sustainable development சார்ந்த விஷயங்கள், sustainable development, okay. So and forestation சம்மந்தமாக சீட் பால் ரிலேட்டடாக இது வந்துருக்கு. இது நீங்கள் டுவெல்த் ஸ்டாண்டர்டில் எக்கனாமியில் என்வாயர்மெண்ட் சப்ஜெக்டில் இருக்குது. நான் சொல்லக்கூடியது என்னன்னா, ஸ்கூல் புக்கை ஓப்பன் பண்ணுங்க. ஓப்பன் பண்ணி என்ன இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் என்ன பண்ணணும், பார்க்கணும். பார்த்தா மட்டும்தான் முடியும். இல்லை நான் வந்து பார்க்க மாட்டேன், நீங்கள் ஒரு அஞ்சு நிமிஷம் நான் புக்கை வந்து கம்பைல் பண்ணி கொடுத்துருக்கேன். ஸோ அதை நீங்கள் எடுத்து ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கனாலே போதும், எது எது எங்கே இருக்குது அப்படிங்கிறத என்ன பண்ணிக்கலாம், ஈஸியாக ப்ரெடிக்ட் பண்ணிக்கலாம். ஸோ இதே மாதிரி பாட்னி, சுவாலஜிலையும் இந்த மாதிரி கண்டென்ட் வந்துருக்கு. ஸோ அதை நீங்கள் என்ன பண்ணிக்கோங்க, பக்காவாக பார்த்துக்கோங்க. ரைட்டா? ஸோ இது நீங்கள் தெரிஞ்சு கொள்ள வேண்டிய ஒன்று. ஸோ அப்போ school book, geography book open பண்ணிங்கன்னா அதில் என்வாயர்மெண்ட் சம்மந்தமான தலைப்ஸ் வந்துருக்கும். ஸோ அதை வந்து பாருங்கள். ஸோ அதுக்கு தான் நான் சிலபஸ் எப்படி படிக்கணும், சப் டாபிக் எப்படி, தேவையில்லாத வெறும் தேவையானது இருபது பர்சன்டேஜ் தான். ஓகே, அப்போ நீங்கள் என்ன பண்ணிக்கணும், அந்த தலைப்பை மட்டும் ஃபோக்கஸ் பண்ணணும். அப்படி பண்ணிட்டீங்கனாலே போதும், உங்களால் மிக எளிமையான முறையில் இந்த தேர்வுகளில் தேர்ச்சி பெற முடியும். ஸோ இந்த மாதிரி டிசாஸ்டர் சம்மந்தமாக, என்வாயர்மெண்ட் சம்மந்தமான தலைப்பு ஸ்கூல் புக்கை ஓப்பன் பண்ணி படிங்க. ரைட், ஸ்கூல் புக்கு தான் எல்லாத்தையும் உங்களுக்கு வந்து கற்றுக் கொடுக்கும். ஃபஸ்ட்டு ஸ்கூல் புக்கை தரவை வந்து முடிச்சிருங்க. ஸ்கூல் புக்கை முடிச்சதுக்கப்புறம் அடுத்தடுத்து நீங்கள் வந்து போகலாம். ஃபஸ்ட்டு நீங்கள் படிக்க வேண்டியது ஸ்கூல் புக்கு தான். ஸ்கூல் புக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒன்பதாம் கிளாஸில் உயிர்கோளம், ஒன்பதாம் கிளாஸில் உயிர்கோளம், ஈகோ சிஸ்டம், ஓகே, அதில் எல்லா விஷயங்களும் வந்துருக்கும். ஸோ பிரைமரி ஏபயாட்டிக்னா என்ன, பயாட்டிக் என்ன என்ன இந்த என்வாயர்மெண்டோட ஸ்டார்டிங் ஸ்டேஜ் வந்து சொன்னோம் இல்லையா, இது எல்லாமே இருக்கும். பயோடைவர்சிட்டி அப்படின்னா என்ன, ஓகே, இதோட பேஸ் எல்லாமே இங்கே வந்து இருக்கும். ஓகே, பயம் சார்ந்த விஷயங்கள் இது எல்லாமே வந்துருக்கும். ரைட்டா? இது ஒன்பதாம் கிளாஸ்ல ப்ளஸ் வந்து இம்பார்ட்டன்ட் ஃபாரஸ்ட் வேர்ல்டு லெவலில், இந்தியன் லெவலில் இதெல்லாம் ஆல்ரெடி நான் வந்து உங்களுக்கு சொல்லி கொடுத்துருக்கேன். குரூப் டூ முன்னாடி கிளாஸு, அதுக்கடுத்து குரூப் ஃபோர், இது வந்து பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் ஒன்பதாம் கிளாஸ்ல, சரி பதினோராம் கிளாஸ்ல ஏழாவது யூனிட். ஸோ பதினோராம் கிளாஸ்ல ஏழாவது யூனிட்ல நீங்க வந்து பார்த்தீங்கன்னா உயிர்கோளம், சுற்றுச்சூழல் மண்டலம், இந்த பயோஸ்பியர் இருக்கு இல்லையா, உயிரின சூழ் வாழிடங்கள், அது அழிதல் சார்ந்த விஷயங்கள், இது எல்லாமே இருக்கு. ரைட். ஸோ அப்போ நீங்கள் இந்த பேசிக்ஸையும் என்ன பண்ணிக்கலாம், படிச்சுக்கலாம். அப்போ எங்கெங்க படிக்கணும்னு புரிஞ்சுக்கிட்டீங்க. ரைட். ஸோ இதை வந்து தெரிஞ்சுக்கணும். இப்போ நம்ம வந்து கொஷின் பேப்பருக்கு வந்து போயிடலாம். ஸோ நீங்கள் ஒரு சப்ஜெக்ட், எத்தனை சப்ஜெக்ட், அது கீழே எத்தனை சப்டாபிக் இருக்கு, இது எல்லாத்தையும் என்ன பண்ணிக்கணும், கற்றுக்கணும். கற்றுக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி ஃபோக்கஸ் பண்ணணும். ரைட். அப்படி பண்ணால் மட்டும்தான் உங்களால் கரெக்டாக கரெக்டாக பாஸ் பண்ண முடியும். நீங்கள் தேவையில்லாத தகவலை வந்து ஃபோக்கஸ் பண்ணீங்கன்னா நீங்கள் டோட்டலாக உங்களுடைய டைம், எனர்ஜி எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா வேஸ்ட்டாக இருக்கும். அதனால இந்த ஃபார்மெட்டில் கரெக்டாக நீங்கள் என்ன பண்ணுங்க, படிங்க. ஸோ நீங்கள் பண்ண வேண்டியது ஆட்சியர் கல்வியோட gk புக்கு, தமிழ் புக்கு இருக்கு இல்லையா, அந்த ரெண்டு புத்தகத்தையும் நீங்கள் வந்து கையில் வந்து வச்சுக்கணும். ஸோ அது வந்து கண்டிப்பாக உங்களுக்கு வந்து ஒரு மிகச்சிறந்த வழிகாட்டலை உங்களுக்கு வந்து கொடுக்கும். இப்போ நீங்கள் டெலகிராமில் அதோடைய ஃபீட்பேக்ஸ் எல்லாமே வந்து பார்க்கலாம். கண்டிப்பாக உங்களை வந்து அடுத்த லெவலுக்கு எடுத்துகிட்டு போகும். உங்களுடைய ப்ரிப்பரேஷன் லெவலை அடுத்த லெவலுக்கு வந்து எடுத்துகிட்டு போகும். ஸோ இது வந்து என்னுடைய ஆறாண்டு கால உழைப்பு. நீங்கள் புக்கை பார்க்கும்போது வந்து தெரியும், யாருமே பண்ணாத ஒரு சாத்தியமற்ற ஒரு விஷயம். ஸோ இதை நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் டெஸ்ட் பேட்ச். ஸோ உங்களுக்கு ஆட்சியர் கிளாஸ் வெப்சைட்டில் யூசர் நேம் பாஸ்வேர்டு வந்து கொடுத்துருவேன். அதில் video classes, materials, test questions எல்லாமே இருக்கும். நீங்கள் ஈஸியாக எல்லாமே இந்த இரநூத்தி எண்பது தலைப்புலையும் எல்லாமே வந்து கொடுத்துருவேன். நீங்கள் அதை வந்து ப்ராப்பராக யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ எவ்வளவோ செலவழிப்பீங்க. இந்த ஆட்சியர் கல்வி gk புத்தகத்தையும் தமிழ் புத்தகத்தையும் மனசார நீங்கள் வந்து வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் எந்த புத்தகமும் tnpsc க்குன்னு சொல்லி ஸ்கூல் புக்கு இது மட்டுமே போதும். இது வந்து யூஸ் பண்ணுறவங்களுக்கு இதோட வேல்யூஸ் வந்து தெரியும். ரைட். ரெண்டு புத்தகத்தையும் கையில் வச்சுக்கோங்க. இந்த ரெண்டு புத்தகமும் உங்களுக்கு வந்து மிகச்சிறந்த வழிகாட்டலை உங்களுக்கு வந்து கொடுக்கும். ரைட். ஸோ அந்த ரெண்டு புக்கு வந்து வச்சுக்கோங்க. நிறைய பேருக்கு நிறையா சேஞ்சஸ் வந்து கொடுத்துருக்கு. அதுக்கப்புறம் ஆட்சியர் கல்வியோட டெஸ்ட் பேட்ச் வேணும் அப்படின்னா ஜாயின் பண்ணிக்கலாம். அது போக கிளாஸஸ், வெனஸ்டே டெஸ்ட் எல்லாமே ஃப்ரீ தான், நீங்கள் வந்து பெற்றுக்கலாம். ரைட். ஸோ சப்போஸ் உங்கள் கையில் வந்து என்கிட்ட வந்து பணமே இல்லை, இல்லை இப்போ கிடையாது அப்படின்னா நீங்கள் எப்போ கொடுக்க முடியும் அப்போ கொடுத்து இது பண்ணிக்கோங்க. இப்போ நீங்கள் வந்து கரண்டாக நீங்கள் கால் பண்ணி சொல்லி இதை வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. ஓகே. பணம் அப்படிங்கிறது அது வந்து நம்முடைய டீமுக்கு பின்னாடி உழைக்கிறவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறதுக்கு அது இருந்தால் தான் நம்ம கொஞ்சம் அடுத்தடுத்த விஷயங்கள் வந்து பண்ண முடியும். ஆனால் நம்ம அதுக்காக பிரதான நோக்கமாக ஓடுறது கிடையாது, ஓடவும் வந்து மாட்டோம். ரைட். ஸோ இப்போ இந்த என்வாயர்மெண்ட் சப் சப்ஜெக்ட்ல ஈக்காலஜி, ஈகோ சிஸ்டம் அப்படிங்கிறதுல இம்பார்ட்டன்ட் நபர்கள். ஓகே. சுற்றுச்சூழல் அமைப்பின் சொல்லை முதல் முதலில் பயன்படுத்தியவர் யாரு? டான்ஸ்லே அப்படிங்கிறவர். ஓகே. அடுத்து வந்து பாருங்க, சிசி பார்க் சம்பந்தமா ecology first coined by, okay, first coined by ஈக்காலஜி வேற, ஈகோ சிஸ்டம் வேற. இந்த மாதிரி மைக்ரோ லெவல்ல நான் வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருவேன். அதே மாதிரி மேஜர் காம்பவுண்ட்ஸ், ஏ பயோட்டிக்னா பயோட்டிக்னா என்ன. ஸோ இதுதான் என்னுடைய ஒர்க். நேனோ லெவல்ல மைக்ரோ லெவல்ல உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டாபிக்கு, சப் டாபிக்கு, எனர்ஜி சம்மந்தமாக மைக்ரோ லெவலில் இது கொடுத்துருப்பேன். ரைட். அடுத்து என்வாயர்மெண்ட் ஆக்ட், ஆக்டு கீழே வைல்ட் லைஃப் ஆக்ட் செப்பரேட்டாக கொடுத்துருக்கேன்னா வைல்ட் லைஃப் ஆக்ட் சம்மந்தமாக கண்டினியூஸாக இருக்கும். ஃபாரஸ்ட் ஆக்ட், ஃபாரஸ்ட் ஆக்ட் சம்மந்தமாக. அடுத்து water act, okay, environment protection act, biological act and disaster management act. இதே மாதிரி நேஷனல் கிரீன் ட்ரிபுனல் ஆக்ட். அடுத்து பயோடைவர்சிட்டி ஓரியண்டா பயோடைவர்சிட்டி ஆக்ட். ஓகே, ஸோ இப்படி பயோடைவர்ஸ் பயோஸ்பியர் ஓரியன்டா பயோஸ்பியர் ஓரியன்டா இருக்கக்கூடிய முக்கியமான இன்ஃபர்மேஷன்ஸ். சர்வதேச உயிரின பன்மை அப்படிங்கிறது மே இருபத்தி ரெண்டு, யுனெஸ்கோவோட முன்னெடுக்கப்பட்ட திட்டம். ஸோ என்னென்னலாம் இது இந்த மாதிரி ஒவ்வொன்றையும் பயோஸ்பியரோட லொக்கேஷன்ஸ், எந்தெந்த லொக்கேஷன் எங்கெங்க இருக்கு, இந்த மாதிரி மைக்ரோ லெவல்ல உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒர்க் பண்ணி கொடுக்கும். நீங்க தலைப்பு, சப் டாபிக்ஸ், நீங்க அந்த ஆட்சியர் புக்கை எப்படி பயன்படுத்தணும்னா ஏதாவது ஒரு டாபிக் எடுங்க, ரீட் பண்ணுங்க, நீங்க புரட்டி பாருங்க. ஒரு மூணு நாள் ஸ்பெண்ட் பண்ணி என்னென்ன இருக்கு, சப் டாபிக் இருக்குன்னு பாருங்க. உங்களுக்கு அதுவே கைட் பண்ணும். நீங்க ஒண்ணுமே பண்ண வேண்டாம், சும்மா புரட்டி பாருங்க. அதுக்கப்புறம் ஸ்கூல் புக்கை பார்க்கும்போது உங்களுக்கு அதுவா நீங்க நீங்களா வந்து செயல்பட ஆரம்பிப்பீங்க. உங்களுக்கு பின்னாடி அது வந்து இருக்கும். என்னுடைய ஆறாண்டு கால உழைப்பு, பத்தாண்டு கால knowledge உங்களை வந்து ஆட்டோமேட்டிக்கா வந்து கொண்டு போகும். உங்களை அறியாமலே உங்களுக்கு நீங்க யாரு, இது வெறும் புக்கு இல்லை, சும்மா ஏதோ புக்கு போட்டோம் அப்படின்னு கிடையாது. உண்மையாவே நிறைய பேருடைய லைஃபை சேஞ்ச் பண்ணும். இதை உண்மையா கரெக்டா யூஸ் பண்றவங்களுக்கு ஒரு ஃபீல் வந்து உருவாகும். ரைட். ஸோ இது ஆட்டோமேட்டிக்கா கோச்சிங் சென்டர் போக வேண்டாம், உட்கார்ந்த இடத்துல உங்களுக்கு சரியான வழிகாட்டல கொடுக்கும். ஆனா நீங்க ப்ராப்பரா யூஸ் பண்ணிக்கணும். ஓகே, இதே மாதிரி தமிழ்நாட்டு லெவல்ல வனவிலங்கு சரணாலயம் சார்ந்தது, இந்திய லெவல்ல தமிழ்நாட்டு லெவல்ல வனவிலங்கு சரணாலயம், இதே மாதிரி நேஷனல் பார்க் இந்திய லெவல்ல நேஷனல் பார்க்கு. ஓகே, இதே மாதிரி தமிழ்நாட்டு லெவல்ல நேஷனல் பார்க் செப்பரேட்டா நான் வந்து கொடுத்துருப்பேன் ஒவ்வொன்றும். ஓகே, வேர்ல்டு லெவல்ல இருக்கக்கூடிய விஷயங்கள் ஒவ்வொன்றும். ஸோ இப்படி மைக்ரோ லெவல்ல வந்து கொடுத்துருக்கேன். இதை பார்த்தாலே உங்களுக்கு வந்து போதுமானது. இதே மாதிரி பொல்யூஷன்ஸ் டாபிக்ஸ், எனர்ஜி டாபிக்ஸ் ஒவ்வொன்றும் செப்பரேட்டா நான் வந்து கொடுத்துருப்பேன். ரைட். ஸோ அதுபடி என்ன பண்ணிக்கோங்க, பக்காவாக வந்து பார்த்துக்கோங்க. இந்த டாப்பிக்கை தாண்டி வெளியே போக வேண்டாம். இப்போ எக்ஸாம்பிள்ஸ் நான் வந்து காமிக்கிறேன். ஸோ உங்களுக்கு இப்போ பொல்யூஷன் ஓரியன்டா group one group one mains, group two மெயின்ஸுக்கும் நீங்கள் இதை வந்து பயன்படுத்தலாம். இப்போ கிளைமேட் சேஞ்ச் அது ரிலேட்டடாக ஃபுல்லாக டேட்டா வந்து கொடுத்துருவேன். இதை மட்டும் படிச்சீங்கன்னா போதும், உங்களுக்கு மெயின்ஸுக்கு எழுதுறதுக்கு பாயிண்ட்ஸ் கிடைக்கும். இப்போ பொல்யூஷன் பாருங்க, ஆக்டு ரூல்ஸ் தனியாக கொடுத்தேன்னா அதை சரி செய்வதற்கான மெத்தட்ஸ். அடுத்து ஓசோன் ரிலேட்டடாக பொல்யூஷன், ஓஸ் ஓசோன் பொல்யூஷன், அடுத்து ஏர் பொல்யூஷன். ஓகே, ஒரே டாபிக்ல தான் ரிப்பீட்டடா கொஷின்ஸ் கேட்டுக்கிட்டே இருப்பாங்க. Air pollution and plastic pollutions, industrial pollution, தொழில் மாசுபாடு, எலக்ட்ரானிக் வேஸ்ட்டு, ஓகே, எலக்ட்ரானிக் சம்மந்தமான வேஸ்ட், இந்த மாதிரி கொடுத்துருப்போம். எனர்ஜியில் சோலார் எனர்ஜி, ஓகே, அடுத்து தூய்மையான எரிபொருள், கிளீன் எனர்ஜி. அங்கே க்ரீன் எனர்ஜின்னு வந்து கொடுத்தாங்களே, க்ரீன் க்ரீன் அந்த மாதிரி. அடுத்து பயோஃபியல் ஓரியன்டா, புரியுதா? அப்போ பயோஃபியல் ஓரியன்டா hydrogen energy, hydro energy, thermal energy, இப்படி தான் நீங்கள் வந்து படிக்கணும். இப்படி மைக்ரோ லெவலில் நான் ஒவ்வொன்றும் வந்து கொடுத்துருக்கேன். ரைட். ஸோ இதுபடி நீங்கள் என்ன பண்ணிக்கோங்க, பக்காவா கரெக்டான முறையில் வந்து படிச்சுக்கோங்க. ஆட்சியர் கல்வியோட இந்த ரெண்டு புத்தகத்தையும் நீங்கள் வந்து வச்சுக்கோங்க. இது இது கண்டிப்பாக உங்களுக்கு வந்து ஒர்த்தாக வந்து இருக்கும். உங்களோட ப்ரிப்பரேஷனை கரெக்டாக வந்து கொண்டு போகும். ஸோ மீண்டும் நம்ம ஒம்பது நாற்பத்தஞ்சுக்கு சந்திப்போம். So Indian National Congress topics நம்ம வந்து பார்ப்போம். ஸோ உங்களுடைய ஃபீட்பேக்கை nine five double zero three double nine six seven zero nine five double zero three double nine six seven zero இந்த நம்பருக்கு உங்களோட ஃபீட்பேக் அனுப்புங்க. நைன் ஃபார்ட்டி ஃபைவ்க்கு நம்ம வந்து என்ன பார்ப்போம்னா இந்தியன் நேஷனல் காங்கிரஸ் வந்து பார்ப்போம். ரைட். ஸோ இதோட முடிச்சுக்கலாம். பார்ப்போம், சந்திப்போம். நைன் ஃபார்ட்டி ஃபைவ்க்கு கரெக்டாக இதே லிங்க்கு தான் வந்துருங்க. திரும்ப திரும்ப எனக்கு லிங்க் அனுப்புனா டைம் ஆகுது. Right. So daily seven o'clock and nine forty five. Okay, nine forty five ten டென்னுக்குள்ளே நம்ம கனெக்ட் பண்ணிக்கலாம்.